அந்த சோர்ஸ் சோர்ஸ்னு போலீஸ் வந்து கேட்கறத விட போலீஸ் கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனா அதிகாரிகள் உங்களை பத்தி என்ன பத்தி யார் சொன்னா உங்களை பத்தி உங்க பக்கத்துல இருக்கிற அதிகாரி தான் உங்களை பத்தி தப்பா சொல்லியிருப்பாங்க. அதை தான் வந்து நியூஸா போடுறது. அது ஒரு விஷயம். அதாவது இப்பெல்லாம் வந்து நியூஸ்ன்றதை விட வாட்ஸ்அப் செய்திகள் தான் ஒருத்தரை டேமேஜ் பண்றதுக்காக பத்திரிகையாளரை சிலர் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்,
எடிட்டர் வந்து விசாரிக்கணும்ல, ஒரு ஜேர்னலிசம் எத்திக்ஸ்னா என்ன? இப்போ எஃப்ஐஆர் கொண்டு வந்தாங்க, ஓகே, போட்டோல இருந்து பேரு வரைக்கும் டிவியில நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணது அது தவறு தானே.
டவுன்லோட் பண்றது இந்த தவறு.
ம்
அந்த தவறு மட்டும்தான் இவங்க போலீஸ்காரங்களுக்கு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க லெட்டர் கொடுத்துருக்காங்க.
ஆனா அவங்க சைட்ல இருந்து சொல்ற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, நிறைய கேஸ் வந்து எஃப்ஐஆர் வந்து லாக் பண்ணி வச்சிருப்பாங்க, இது டெஸ்பரேட்டா திறந்து விட்டுருக்கு, இதை வந்து டெக்னிக்கல் ஏரர்னு கமிஷனர் கூட சொல்லியிருந்தாரு.
ஆமா
எடிட்டருக்கு ஒரு சுய புத்தி இருக்கணும், இந்த நியூஸை போடக்கூடாது, சென்சிட்டிவான கேஸ், அதாவது இது கவர்மெண்ட்டை காப்பாத்துறதுக்கு அதுல ஒரு பெண் சம்பந்தப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.